அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். ஒரு குட்டி கதை. கல்லூரி பேராசிரியர் ஒருவர் தன்னோட வகுப்புக்குள்ள நுழையிறாரு. அவரோட கையில ஒரு பெரிய ஜாடி இருந்தது. அந்த ஜாடிய மேஜையில் வச்சுட்டு அதுல பெரிய கற்களை ஒன்றன் பின் ஒன்றாக போடுறாரு. இப்ப ஜாடி நிறைஞ்சிருது. ஆசிரியர் மாணவர்களை பார்த்து கேட்கிறாரு, ஜாடி முழுவதும் நிறைந்து விட்டதா? மாணவர்கள் எல்லாரும் ஒரே குரலாக ஆமாம் அப்படின்னு பதில் சொன்னாங்க. அடுத்ததாக பேராசிரியர் கற்கள் நிரம்பிய அந்த ஜாடியில் சிறிய கூழாங்கற்களையும் போடுறாரு. கூழாங்கற்கள் அந்த பெரிய கற்களுக்கு இடையே இருந்த இடைவெளியை நிரப்பின. இப்ப எப்படி ஜாடி நிறைந்து விட்டதா என்று மாணவர்களிடம் மீண்டும் கேட்டார் ஆசிரியர். மாணவர்கள் எல்லாம் ஜாடி நிறைஞ்சாச்சு அப்படின்னு பதில் சொன்னாங்க. அடுத்ததாக ஆசிரியர் அந்த ஜாடிக்குள்ள மணலை கொட்டினார். ஓரளவு இருந்த இண்டு இடுக்குல அந்த மணல் துகள்கள் போய் நிரம்புச்சு. இப்பவும் மாணவர்கள் சொன்னாங்க, அவ்வளவுதான், ஜாடி நிரம்பி விட்டது, இனி இடம் இல்லை. கடைசியாக ஆசிரியர் ஜாடியில் தண்ணீரை ஊற்றினார். தண்ணீரை ஊற்றவும் இடம் இருந்தது அந்த ஜாடியில். இதை பார்த்ததும் மாணவர்களுக்கு எல்லாம் ஆச்சரியம். ஆசிரியர் மாணவர்களை பார்த்து சொன்னார், இந்த ஜாடி உங்கள் வாழ்க்கையை சுட்டி காட்டுகிறது. ஜாடியில் முதலில் போட்ட கற்கள் நம் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானவை. நம் குடும்பம், நம் ஆரோக்கியம், நம் வாழ்க்கையின் நோக்கம் இவையெல்லாம். அடுத்ததாக நிரம்பிய கூழாங்கற்கள் இரண்டாவது இடத்தில் வரக்கூடியவை. நம் வேலை, வீடு இவையெல்லாம். மூன்றாவதாக மணல். மணல் சுட்டி காட்டுபவை மிக மிக சிறியவை. நமக்கு அன்றாடம் வரக்கூடிய இமெயில்ஸ், நம்முடைய தினசரி வேலைகள், நம் போக்குவரத்து, ஷாப்பிங் இதெல்லாம் இவற்றில் அடங்கும். கடைசியாக நிரம்பிய தண்ணீர், அது சத்தம். நாம் பயன்படுத்தக்கூடிய சமூக தொலைத்தொடர்பு சாதனங்கள், நம் புரணி பேச்சு, நாம் பார்த்து கழிக்கக்கூடிய நெட்ஃபிளிக்ஸ், பிக் பாஸ் இவையெல்லாம். நாம் நம் ஜாடியில் முதலில் தண்ணீரை நிரப்பினால் அதில் பெரிய கற்களுக்கு இடம் இருக்காது, தண்ணீர் வெளியேறும். கற்களும் அவ்வளவு எளிதாக ஜாடியை நிரப்பாது. ஆனால் நாம் பெரியவற்றை முதலில் நிரப்பத் தொடங்கினால் கூழாங்கல், மணல், தண்ணீர் என எல்லாவற்றுக்கும் அந்த ஜாடிக்குள் இடம் கிடைக்கும். நம் வாழ்க்கை இந்த ஜாடியை போன்றதே. உங்கள் ஜாடியில் மிக மிக முக்கியமானவை முதலில் உள்ளே நிரம்புவதை உறுதி செய்து கொள்ளுங்கள். தவறிவிட வேண்டாம். நன்றி.